தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வந்து 3 அமைச்சரவை கொடுத்துருக்காங்க, தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தானே ஐயா அந்த முறை BJP?
தமிழ்நாடுன்னு சொன்னா கூட பிறப்பால் தமிழரா? ஜெய்சங்கரும் பிறப்பால் தமிழரா? நிர்மலா சீதாராமன் பிறப்பால் தமிழரா? ஏன் பறையர் சமுதாயத்துல யாரும் இல்லையா? BJPக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? பறையர் சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து யாரும் இந்து உணர்வு இல்லாதவே இருக்கிறாங்களா? என்ன கொடுத்தாளுக்கே கொடுக்குறீங்கன்னா, ஒரிசாவில் தமிழன் வந்து முதல்வர் ஆகக்கூடாதுன்னு கண்டனம் பண்ணி பேசினவர் தான் அந்த அமித்ஷா. தமிழ்நாட்டுல ஓட்டுக்காக உழைப்பதற்கு இங்க இருக்கிற தமிழர்கள் தேவைப்படுது அவங்களுக்கு. 40 பேர், 40 பேர்ல 9 பேர் பிறமொழியாளர்கள். இப்ப எம்பியா போனவங்க 9 பேர் மட்டும் இல்ல, அமைச்சரவையிலும் 9 பேர் பிறமொழியாளர்கள். அது சொல்ல முடியுமா? எத்தனை தமிழர்கள் வந்து பெரிய பதவியில் இருக்காங்க சொல்லுங்களேன். அதிகாரம் அத்தனையும் பிறமொழியாளர் கையில் இருக்கு தமிழகத்தில். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எத்தனை தமிழர்களுக்கு இந்த ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க சொல்லுங்க. தொழில் ரீதியா தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் ஒரு காலத்திலும் இந்த 40 பேர்களால, குறிப்பா அந்த 9 பேர் பிறமொழியாளர்கள் வந்து நிச்சயமா தமிழ்நாட்டு நலனுக்காக பேச மாட்டாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு BJP கூட்டணி தான் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சு. BJP ஆட்சி அமைச்சிருக்காங்க. அமைச்சரவை பொறுப்புகள் வந்து நேற்று எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதில் குறிப்பிட்டு தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வந்து 3 அமைச்சரவை கொடுத்துருக்காங்க, தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தானே ஐயா அந்த முறை BJP?
யார் அந்த 3 பேர்? அந்த திரு ஜெய்சங்கர், திருமதி நிர்மலா சீதாராமன், திரு எல்முருகன், இவங்க 3 பேர் உங்களுக்கு வந்து தமிழரா? என்ன ஒரு சொல்றீங்க? இவங்க BJP எப்பயுமே தமிழர்களுக்கு எதிரானது. இது புரியாம இந்த BJP தலைவர் ANNAMALAI போன்றவர்கள்லாம் கடுமையா இந்த தேர்தலில் வேலை பார்த்தாங்க. அக்கா தமிழிசை கூட வந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து தெரு தெருவா அந்த அக்கா நடந்துச்சு. உண்மையிலேயே அந்த வயசுக்கு அது கடுமையாக இருந்துச்சு. அவங்க வந்து நான் தானே பண்ணுறேன், உங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லைன்னு. ஆனால் உடல் உழைப்பே ஒன்றுமே பண்ணாமல், ஆனால் நிர்மலா சீதாராமன் வந்து அமைச்சராக முடியுது. எல்முருகனுக்கு வந்து அவர் எப்பயுமே வந்து அது தமிழ்நாடுன்னு சொன்னால் கூட பிறப்பால் தமிழரா அந்த கேள்வி இருக்கு. அவர் ஜெய்சங்கரும் பிறப்பால் தமிழரா என்ற கேள்வி இருக்கு. நிர்மலா சீதாராமன் பிறப்பால் தமிழரா என்ற கேள்வி இருக்கு. ஆனால் இவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்னு ஒட்டுமொத்தமா ஒரு தமிழ்நாட்டுக்கு இதை கொடுத்துட்டோம். யாருக்கு கொடுத்தீங்க? தமிழர்கள் கொடுத்தீங்களா? ஏன் இப்போ ஏற்கனவே இப்போ இருந்தார் தானே. நான் வந்து அது அவருக்கு கொடுத்தது குறை சொல்ல வரல, எல்முருகனுக்கு கொடுத்தது குறை சொல்ல வரல. இங்க பெரும்பான்மையாக பட்டியல் சமூகத்தில் ஏன் பறையர் சமுதாயத்தில் யாரும் இல்லையா? இல்லை அவங்க யாருமும் BJPக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? பறையர் சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து யாரும் இந்து உணர்வு இல்லாதவே இருக்கிறாங்களா? என்ன கொடுத்தாளுக்கே கொடுக்குறீங்கன்னா அப்போ வந்து இங்க இருக்கிற பெரும்பான்மை பட்டியலில் இருக்கிற பெரும்பான்மையா இருக்கிற பறையர்களை நீங்க வந்து ஓரங்கட்டுறாங்க தானே பொருள். இல்லை இப்படி பாருங்களேன், ஓரங்கட்டுறது தானே பொருள். ஏன் இங்க பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பறையர் சாம்போர்னு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு முறை வந்து வாய்ப்பு கொடுத்து நீங்க வந்து அமைச்சராக்குனா அது நல்லது நடந்திருக்கும் தானே. உண்மையிலேயே தமிழ் பற்றோட தமிழ்நாட்டுக்கு நலன் பயக்கும் இல்லை. ஏற்கனவே இப்போ அந்த அவர் இருந்து என்ன நடந்துச்சு, 10 ஆண்டு காலத்துல என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த திரு MODI அரசாங்கத்தினால் தமிழ்நாட்டுக்கு என்ன நலன் நடந்துச்சு? இல்லை இல்லை. இப்ப இவங்க 3 பேருமே தமிழ்நாட்டுக்கு கொடுத்தன்னு பிற மொழியாளர்களை வந்து கொடுத்துட்டு இவர்கள் தமிழர்கள்ன்ற மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு பொய்யான முகமுடியை வந்து போடக்கூடாது. இல்லை
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா அவர்கள் வந்து பரப்புரை மேற்கொண்டாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த முறை பிரதமரா வந்து ஒரு தமிழர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த முறை கொடுக்கலனாலும் இதன் பிறகு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க தானே?
இல்லை, நீங்க ஒரு அமைச்சரை இணையமைச்சராக கொடுக்கறதுக்கு மனசில்லாத பாரதிய ஜனதா கட்சி அந்த அமித்ஷா அவரு தெரியுமா? அவர் தெரியுமா? ஒரிசாவில் தமிழன் வந்து முதல்வர் ஆகக்கூடாதுன்னு கண்டனம் பண்ணி பேசினவர் தான் அந்த அமித்ஷா இல்லைங்களா? அவர் வந்து தமிழ்நாட்டில் ஓட்டுக்காக உழைப்பதற்கு இங்க இருக்கிற தமிழர்கள் தேவைப்படுது அவங்களுக்கு. ஆனா அப்பதானே பிரதமர் ஆக முடியும். அதுக்கு தேவைப்படுது, ஓட்டு தேவைப்படுது. ஓட்டு சதவீதத்தை கூட்டி காட்டுவதற்கு தமிழர்கள் தேவைப்படுது, சூறவட்டி ஓட்டுவதற்கு தேவைப்படுது. ஆனா இந்திய தேசம் என்ற ஒரு கட்டமைப்பில் ஒரிசா மாநிலத்தில் அது அவர் நவீன் பட்நாயக் மனசார சொன்னாருங்க, அரசியல் வாரிசுன்னு சொன்னாருங்க. அதை ஜீர்ணிக்க முடியாத பிரதமர் MODI யும் அவரு திரு அமித்ஷாவும் வந்து எதிராக பேசினாங்க. தமிழனை திருடன் மாதிரி பேசினாங்க. உண்மையிலேயே ரோஷம் உள்ள ஒரு தமிழன் PK Pandian அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்துட்டார். சொல்லும்போது என்ன தெரியுமா சொன்னாரு? என் குடும்பத்துல என் முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்தை தவிர ஒரு புள்ளி அளவு கூட, இம்மி அளவு கூட சொத்து இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி திருட்டு ரயில் ஏறி வந்தவங்களால சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அரசியலுக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருந்து, அவர் மட்டும் ஐஏஎஸ் ஆபீசர் இல்ல, அவங்க மனைவியே ஐஏஎஸ் ஆபீசர் தான். அவங்க ஒரிசா சார்ந்த ஐஏஎஸ் ஆபீசர். உண்மையிலேயே அந்த அவருக்கு வந்து தமிழ்நாடு கார்டர் தான். PK Pandian வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்க வேண்டியவர். அவர் மனைவி அவங்க ஐஏஎஸ் ஆபீசரா, அவங்க மனைவி ஒரிசாக்காரன்றதுனால அவர் அங்கேயே போய் சேர்ந்து அந்த அரசியலுக்காக அந்த மாநிலம் வளர்ச்சி பெறுவதற்கு கடுமையா உழைச்சிருக்காரு, கடுமையா உழைச்சிருக்காரு. நீங்க ஒரு புள்ளி விவரம் கொடுக்கணும் அரசுக்கு. ஒரு ஐஏஎஸும் ஐபிஎஸும் ஒரு ஒரு ஆண்டும் கணக்கு கொடுக்கணும், தெரியல எவ்வளவு சொத்து இருக்குன்னு நிரூபிச்சுட்டே இருக்கணும். ஆனா கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் அவர், எனக்கு தெரிஞ்சு 22 23 ஆண்டு காலம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து பதவி ராஜினாமா, பெரிய அரசியல் கட்சியில முதல்வரோட இருந்தவருக்கு ஒரு இம்மி அளவு கூட சொத்து இல்லாத சுய தமிழனா அவர் வந்து அரசியலிருந்து வெளிவர்றார். இங்க எங்கேயாவது எந்த மாநிலத்தையாவது எந்த இனத்திலேயாவது இது நடக்குமா? சாத்தியம் இருக்குமா? சொல்ல முடியுமா யாரால? என் இனத்தை சார்ந்தவர் ஒரு ஒரு ஒண்ணுமே அனுபவிக்காம முதல்வரோட கூட இல்ல, ஒரு வட்ட செயலாளர் கூட இருக்கிறவங்க இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறாங்க? ஒரு கவுன்சிலர் எந்த நிலையில் இருக்கிறாங்க?
ஆனா அப்படியே பாருங்க, பத்திரமாத்து தங்கம் போல் PK Pandian வந்து அரசியலிருந்து ஒதுங்குற நிலையை ஏற்படுத்தியது இந்த அமித்ஷா இல்லையாங்க? அமித்ஷா தானே பண்றாரு. இவர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பிரதமர் தேர்ந்தெடுப்போன்னு யாரை ஏமாத்துவது?
இப்படி இருந்தாலும் BJP யா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இந்த கட்சிகளுக்கு இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுக்கு தானே தமிழர்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய நிலை இருக்கு. BJP வந்து புறக்கணிக்கிறாங்க தானே, இந்த காரணம் தானே அப்படின்னு.
இல்லை இல்லை, நீங்க திமுகவை இதுல நீங்க எடுத்துட்டு வராதீங்க. இப்போ 40 பேர், 40 பேர்ல 9 பேர் பிறமொழியாளர்கள் தெரியுமா? பிறமொழியாளர்கள். இவங்க தமிழ் எங்களுக்கு உயிர், தமிழுக்காக உயிரை விடுவோன்னு விளையாட்டு அமைச்சர் கூட பேசியிருக்கிறார். அதே அவங்க தயாநிதி மாறன் அன்னைக்கு சொல்றாரு, வெளிமாநிலத்திலிருந்து வந்த, அது குறிப்பா ஊப்பியிலிருந்து வந்த வடவர்கள் இங்க சுயமரியாதை கற்றுக்கொண்டு ஓட்டு போட்டாங்களாம். அவங்களுக்கு சுயமரியாதை இந்தி எதிர்ப்பு பேசியிருக்கிறோம், திமுக பேசியிருக்கு. அவங்க இந்தி தெரியாத பொழைக்க வராங்க, தமிழ் தெரியாத பொழைக்க வராங்க. இவங்களுடைய சுயமரியாதை கருத்துக்களை அவங்க கத்துக்கிட்டாங்களாம். ஒண்ணு, இவங்க இந்தி சொல்லி கொடுத்துருக்கணும். யாரு? தயாநிதி மாறன் அவங்களுக்கு இந்தி சொல்லி கொடுத்துருக்கணும், இல்ல தமிழ் சொல்லி கொடுத்துருக்கணும். இது ரெண்டும் நடந்திருக்கா? நடந்திருக்கா? இல்ல. ஆனா இப்படி எப்படியா சொல்றாரு அப்படின்னா என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை நீத்து போச்சு. இன்றைக்கு தமிழில் வந்து எங்குமே பெயர் பலகை இல்லை. இன்றைக்கு வந்து அந்த நிலையில தான் இருக்கு. 9 பேர் பிறமொழியாளர்கள். அப்ப நீங்க இப்ப எம்பியா போனவங்க 9 பேர் மட்டும் இல்ல, அமைச்சரவையிலும் 9 பேர் பிறமொழியாளர்கள். அது சொல்ல முடியுமா? வெளிப்படுத்த முடியுமா? எத்தனை தமிழர்கள் வந்து இங்க பெரிய பதவியில் இருக்காங்க சொல்லுங்களேன். இதுல மட்டும் இல்லைங்க, இது எம்பி, எம்எல்ஏ, வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், அதிகாரம் அத்தனையும் பிறமொழியாளர் கையில் இருக்கு தமிழகத்தில். நீங்க ஒரு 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 அதிகாரியை வந்து, அதிகாரி மட்டும் இல்லை, அதிகாரி இப்போ ஒரு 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 காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீஸராக கூட எல்லாம் பிறமொழியாளர்கள் அவங்களுக்கு வேண்டியவங்களா இருக்கிறாங்க. இன்றைக்கு அப்படி இருக்கு. ஒரு எதிராக வந்து அவங்க எதிராக வந்து தமிழர்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுக்க முடியல.
இன்றைக்கு வி.கே. பாண்டியன் அவர்கள் ஒடிசாவில் வந்து அவர் ஒரு தமிழர் வந்து அதிகாரத்துக்கு வராரு, அவர் வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில வந்து அவர் வந்து இங்க புறக்கணிக்கப்பட்டிருக்காரு, ஒடிசாவில் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, அவங்க இவர்கள் தமிழர்கள் இல்லை, இவர்கள் தமிழர்கள்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் தமிழர்கள் அவர்களுக்கு வாக்கு தானே செலுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள தானே வெளில வைக்கிறாங்க.
இப்ப தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு விஷயம்.
வாக்களிப்பதுக்கு. தமிழன் அவர் இவர் தமிழர் இல்லைன்னு தெரிஞ்சு கூட வேற வழி இல்லாத போய் நிற்கிறான். அவங்க வீட்டில் போய் நிற்கிறான். மது, இன்னைக்கு மது வந்து தாராளமயமாக்கப்பட்டிருக்கு. போதைப் பொருள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஓடுகின்ற பேருந்து மேலே அப்படியே காலை தூக்கி எடுத்து வச்சு தடுத்து நிறுத்தின ஒரு போதை ஆசாமியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கொலைகள் இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு உண்மையிலேயே இந்த ஆட்சியில் வந்து சீர்கெட்டு இருக்கு. எங்கேயுமே எதுவுமே சரியில்லை. சாலைகள், பாலங்கள் எல்லாம் எதுவுமே சரியில்லாத இருக்கு. இந்த மாதிரியா இவங்க இப்படி ஒரு தமிழர், நீங்க ஒரிசாலேருந்து PK Pandian போன்றவர்கள் அது அரசு அதிகாரியாக தமிழ்நாட்டில் இருந்திருந்தா இப்படி ஒரு தவறு நடக்குமா? இல்லை அவங்களெல்லாம் வந்து நல்ல இடத்துல வச்சிருப்பாங்களா? அந்த மாதிரி அதிகாரி, நேர்மையான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல பதவி கொடுக்கப்பட்டிருக்கா இந்த அரசுனால அப்படின்னா இல்லை. அவர்களெல்லாம் அந்த சென்டிங் டியூட்டின்னு சொல்லுவாங்க. அது காவல்துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் போட்டு ஆவண காப்பகம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் போட்டு அவங்கள வச்சுப்பாங்களே தவிர, அது நடைமுறையில் வந்து தனக்கு வேண்டியவங்களா பிறமொழியாளர்கள், ஒரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளரும் பிறமொழியாளராக இருப்பார், அந்த தொகுதி எம்எல்ஏவும் பிறமொழியாளராக இருப்பார், அங்க இருக்கிற எஸ்பியும் பிறமொழியாளராக இருப்பார், அங்க இருக்கிற கலெக்டரும் பிறமொழியாளராக இருப்பார். அங்க தமிழ் எங்க போய் என்னத்தை செய்யறது? அங்க ஒரு போராட்டம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இங்க அந்த அளவுக்கு தான் தமிழர்களை வந்து அடக்கியே வச்சிருக்கிற அந்த மனப்போக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு இருக்கு. இந்த திராவிட மாடல் அரசுக்கு மட்டும்தான் இருக்கான்னா, வடக்கில் ஆளுகின்ற இந்திய பிரதமராக இருக்கிற அவர்கள் கூட தமிழர்களை வந்து இந்தியனா பார்க்காமல் ஒரு ஒரு இந்த தமிழ் இனக்குழுக்களை வந்து பிரிச்சு பார்க்கிற ஒரு அவலம் இங்க இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க இவ்வளோ பிரச்சனைகள் சொல்றீங்க, இருந்தாலும் மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்க வேண்டிய காரணம் என்ன? பணம், ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது மட்டுமே ஒரு காரணமா இருக்காங்க?
இல்லை, இங்க இவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னா, கட்டமைப்பில் இருக்கிற எல்லா புற நிர்வாகிகள் அத்தனை பேரும் வற்புறுத்தியே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. ஒன்று அப்படி வாங்குவாங்க, இல்லைன்னா இலவசங்கள் சொல்லுவாங்க. இலவசம் நான் அதை செஞ்சு தரேன். இப்போ உதாரணத்துக்கு தொடக்க காலத்திலிருந்து நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை தடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது நீட்டுக்கு எதிராக. நீட்டை அமுல்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி. இன்று வரை இன்னும் நீட்டு எதிர்ப்பிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டம் நடந்துச்சு, எம்பிகள் கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் நடந்தது. அதில் ஒரு 5 விதமான விஷயங்கள் பேசும்போது ஒரு விஷயம் நீட்டு சம்பந்தமானது.
அந்த சட்டமன்றத்திலேயோ இவங்க 40 பேர் இருக்காங்கல்ல, 40 பேர் போய் இதெல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சும்மா வெளியே வர்றதுக்கும் உள்ள போறதுக்கும் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் ஒரு காலத்திலும் இந்த 40 பேர்களால, குறிப்பா அந்த 9 பேர் பிறமொழியாளர்கள் வந்து நிச்சயமா தமிழ்நாட்டு நலனுக்காக பேச மாட்டாங்கன்றதான் என்னுடைய கருத்து.
நீங்க தொடர்ந்து இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எம்எல்ஏக்களாக இருக்காங்க, எம்பிக்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க, அதிகாரத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதனால தமிழர்களுக்கு என்ன பிற்காலத்துல என்ன சிக்கல் வரப்போகுது?
இவன் ஓட்டாண்டியா இருக்க போறான், அவ்வளவுதான். ஒண்ணும் இல்லாதவனா, எதுவும் மற்றவனவன், இழப்பதற்கு எதுவும் இல்லாத ஒரு அகதி போலவே இன்றைக்கும் தமிழகத்தில் தான் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஈழ யுத்தத்தில் எப்படி இருக்கிறார்களோ, இன்றைக்கு யுத்தம் முடிந்ததுன்னு சொன்ன பிறகு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, உண்மையிலேயே முதுகுடி தமிழர்கள் இன்றைக்கு அதே நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க இப்ப ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, யாராவது ஒருத்தவங்களை சொல்லுங்க, இங்க தமிழ்நாட்டில் வந்து மழை தண்ணி குடிக்கிறாங்கன்னு பாராளுமன்றத்தில் யாராவது பேசுவாங்களா? ஒன்றும் இல்லைங்க. சிதம்பரத்தில் ஒருத்தர் ஜெயிச்சாரு, அத்துமீறு அது இதுன்னு சொல்ற கட்சியில ஜெயிச்சாரு. அப்புறம் பார்த்தா திரு பொன்முடி அவர்களுடைய மனைவி காலில் ஊந்து ஏஞ்சிக்கிறாருங்க. என்ன இது? அத்துமீறுன்னு சொன்னது காலில் விழுறதுக்கா? முண்டி அடிச்சு அத்துமீறுறது நமக்கு ஒரு, நீங்க என்ன, நீங்க முதல்வருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் காலில் உந்தா கூட ஒரு நியாயம் இருக்குங்க. முதல்வர் அவர் வந்து இந்த மறைந்த முதல்வர் கருணாநிதிக்கு விரால் மீன் குழம்பு வச்சு போட்டாங்கன்னு பரிமாறினாங்க அப்படின்னு இவங்க காலில் விழுந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. எப்படிங்க அது? அமைச்சர் அவங்க விசாலாட்சின்னு நினைக்கிறேன், அந்த அம்மா காலில் போய் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு மீறு அது செய்ய இதை செஞ்சுன்னு சொல்ற ஒருத்தர் போய் அங்க ஜெயிச்சு ஊந்து ஏஞ்சி வர்றாரு. அந்த கட்சியில வந்து எத்தனை பேர் உழைக்கிறாங்க? இவங்க ரெண்டே பேர் தான் போயிட்டே வருவாங்களா? என்னன்னே தெரியலங்க. எங்கேயுமே ஜனநாயகம் இல்லைங்க, எந்த கட்சியிலையுமே இல்லை ஜனநாயகம் இல்லை. இப்போ ரெண்டு சீட்டு வாங்கினா கூட ஏன் இவங்களே தான் போகணுமா? இவங்களே தான் அனுபவிக்கணுமா அந்த சுகத்தை? ஏன் வேற ஒருத்தவங்க போய் தான் வேற அரசியல் பேசிடுவாங்கன்னா? ஒரு குழப்பமாவே தமிழகத்தில் இப்படி இருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான். வந்து அவரு அது அவங்களுடைய சுயமரியாதை, சுய கௌரவம், அது காலில் விழுந்தது அவருடைய, அது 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 சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்கிறார்கள். தமிழர்களுக்கு வந்து பெருசா இல்லை. நான் புரட்சி தமிழனா சொல்ற நபருக்கு இந்த மக்கள் வந்து அந்நியப்படுத்துறாங்களே, அப்படி ஒரு ஏக்கம் ஆதங்கமும் எனக்கு இருக்கு. இப்ப இவங்க அதிகாரத்திலையும் அரசியல் அதிகாரத்திலையும் ரெண்டு விதமான அதிகாரம் இருக்கு. ஒன்று அரசியல், ஒன்று இவங்க இல்லை. இதுல பொருளாதாரத்தில் மிகவும் மிகவும் பின்தங்கிய தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, எப்படி ஒரு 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 கோயில்ல முதுகுடி தமிழன் கோயிலுக்குள் போக முடியாது, ஆனா ஒரு இந்திக்காரன் உள்ள போயிட்டு வந்துடலாம். அவனுக்கு அவன் என்ன சாதி என்ன இதெல்லாம் அவனுக்கும் தெரியாது. நீங்க உண்மையிலேயே தமிழகத்துல எந்த கோயில் வேணாலும் அவன் போயிட்டு வரலாம். ஆனா அந்த ஊர்ல இருக்கிற தமிழன் போயிட்டு வர முடியாது. அதுக்கு ஒரு தடை இருக்கு, நீ வரக்கூடாது போகக்கூடாதுன்னு. அதே போலத்தான் தமிழ்நாட்டினுடைய வணிக வளாகங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு ஒரு கடை, இது இப்போ ஒரு பேருந்து நிலையம், அது என்ன ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எத்தனை தமிழர்களுக்கு இந்த ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
கிளாம்பாக்கம்
தொழில் ரீதியா அங்க வந்து ஒரு வட இந்தியன் கூட அங்க வந்து ஒரு முதலாளியா இருக்க முடியும். ஆனா ஒரு தமிழன் முதலாளியா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. பிறமொழியர், ஏன்னா அந்த உரிமையை வந்து தருபவர்களே பிறமொழியாளராக இருக்கிறாங்க. ஒரு தமிழனா இருந்தா தானே. அன்னைக்கு கூட ஒரு அமைச்சர் அவங்களுடைய சாதி கூட்டத்துல பேசுறாரு, டேய் நான் வந்து எப்படியும் இந்த தேர்தலை ஜெயிச்சு அமைச்சர் ஆயிடுவேன், நீ வா, நீ ஒண்ணு சொன்னா போதும், என் மொழியில நீ பேசியா உனக்கு நான் சீட்டை கொடுத்துட்றேன், வேலையை கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஒரு தமிழன் போய் ஏதாவது கேட்க முடியுமா?
சென்னை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்க. இருந்தாலும் இப்போ திருச்சியா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தமிழர்கள் தானே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எல்லாம் காலம் மறையேறி போச்சு. எப்படி நீங்க நீங்க பெரும்பான்மைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழர்கள் வந்து பெரும்பான்மையை நினைச்சிட்டு இருக்கிறான். உண்மையிலேயே தமிழ் உணர்வோட இன்னும் கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல தமிழ் உணர்வோட இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு வந்து அதிகாரம் எல்லா இடத்துலையும் மறுக்கப்படுது. அதிகாரம் மறுக்கப்படுது. ஒரு காவல் நிலையம் போனால் கூட அங்கேயும் மறுக்கப்படுது இல்லையா? நீங்க ஒரு வேலை வாய்ப்புல போனாலும் அதிகாரம் தமிழர்களுக்கு அதிகாரம் மறுக்கப்படுது. எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கப்பட்டு இவன் நம்மளாம் ஒன்றும் இல்லை, இந்த தமிழ் தேசிய கருத்தை நீர்த்து போக விட்டு திராவிட தேசியத்துக்கு வர வேண்டிய, இயற்கையாக வர வேண்டிய ஒரு சூழலுக்கு தமிழ் உணர்வாளர்களே வர வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கு தமிழ்நாட்டில். அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து அவ்வளோ நெருக்கடிக்கு வந்து தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் இங்கே அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள் தான் நிதர்சனமான முன்ன. இதெல்லாம் மாறணும்னா யார் வந்து தன்னை புரட்சி தமிழராக சொல்றாரோ அவர் பின்னாடி இந்த மக்கள் அணி திரண்டால் ஆனால் இது ஒரு மாற்றம் வருவதற்குண்டான சாத்தியம் இங்கே இருக்கு.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.